Tata Consumer Products March 2023 கிட்டத்தட்ட 700 பக்கம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற அந்த பங்கானது ஒரே ஆண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய்க்கு போகுது. 60 விழுக்காட்டுக்கும் மேலான வளர்ச்சி. அதே பங்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இறங்குது. அந்த செப்டம்பர் அந்த 2024 அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிறிது இறங்கிட்டு திரும்பவும் அதே நிலைக்கு போயிடுது. செப்டம்பர் 2024 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 விழுக்காட்டு விழுந்து இப்போ 900 அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன? இந்த நிறுவனத்தினுடைய வியாபாரம் என்ன? இதனுடைய வணிக அந்த செக்மெண்ட்ஸ் என்ன? அதுலேருந்து எப்படி லாபம் வருகிறது? இதனுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன? இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய பெய்டு மெம்பர்ஸ், கட்டண உறுப்பினர்கள், அந்த 29 ரூபாய் கட்டி இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் கேட்டதுன்னு இருக்கானுங்க, அதற்காக நம்ம போட்டது தான். உங்களுடைய பங்குலையும் நம்ம ஆராயணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எப்படி நம்மளுடைய அந்த மெம்பர்ஷிப்ல இணையிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம். இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இது டாடா நிறுவனம், அந்த டாடா குழுமத்தினுடைய மிக பழமையான நிறுவனங்களில் இதுவும் ஒன்று. 1962 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீ, காஃபி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய், இதெல்லாம் அந்த உற்பத்தியில் இருக்கிறதை எடுத்து விற்கக்கூடிய நிறுவனமாக தொடங்கப்படுகிறது 1962. அதற்கு பின் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இடையில ஒரு 1970 அந்த நேரத்தில் அவங்க வந்து சால்ட் அந்த இண்டஸ்ட்ரியும் இருக்கிறதுனால கெமிக்கல்ஸ் பிஸ்னஸோடு சேர்த்து அந்த சால்ட்டும் வந்து டாடா இண்டஸ்ட்ரீஸுக்கு கீழே வருகிறது. அப்போ வந்து தான் அவங்க அந்த டாடா சால்ட் அப்படிங்கிற அந்த ஒரு பிராண்டை உருவாக்கி அவங்க வந்துட்டு அந்த உப்பையும் வந்துட்டு விற்க தொடங்குறாங்க. பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிராசரி பிஸ்னஸாக இருக்கட்டும், கிராசரி பிஸ்னஸ் நான் சொல்லக்கூடிய அந்த பருப்பு வகைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற மசாலா, இது எல்லாத்தையும் கலந்து விற்கக்கூடிய அந்த பிஸ்னஸ்லாம் போயிட்டு இருக்கிற நேரத்தில் 1992 இவங்க வந்துட்டு வெளிநாட்டிலையும் கால் பதிக்கிறாங்க. டெட்லி அப்படிங்கிற பிராண்டை வந்து யூகே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இங்கிலாந்தில் வந்துட்டு அந்த பிராண்டை வந்துட்டு இவங்க ஒரு பார்ட்னராக சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சர் மாதிரி தொடங்குறாங்க. 2000 அந்த டெட்லி அப்படிங்கிற நிறுவனத்தையே வந்துட்டு வாங்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய வளர்ச்சியாகவும் கேஷ் ஃப்ளோவும் இருக்கிறது. 2006 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவில் கால் பதிக்கிறாங்க. அங்கே வந்துட்டு மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரீமியம் காஃபி பிராண்டான 8 o'clock அப்படிங்கிற நிறுவனத்தை வாங்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இவங்களுடைய பிரசன்ஸ் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் பறந்து விரியுது. 2012 அமெரிக்கா மிகவும் புகழ்பெற்ற நிறுவனமான ஸ்டார்பக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த காஃபி கடைகள் இருக்கும். அதை வந்துட்டு இந்தியாவில் அவங்களுடைய ஜாயிண்ட் வெஞ்சராக ஸ்டார்பக்ஸ் அந்த காஃபி ஸ்டோர்ஸ் எல்லாத்தையும் தொடங்குறதுக்கான அந்த ஒப்பந்தம் நடந்து அது வந்து தொடங்கி வருது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது 2010 அந்த நிறுவனத்தை வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா குளோபல் பெவரேஜஸ் அப்படின்னு சொல்லி பெயராக அது பல ஆண்டுகளாக அதே பேர்ல வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருந்தது.
2020 டாடா கெமிக்கல்ஸ்ல இருந்த கன்சியூமர் பிஸ்னஸையும் டாடா குளோபல் பிவரேஜஸ்ல இருந்த அந்த கன்சியூமர் பிஸ்னஸ் இரண்டையும் இணைத்து Tata Consumer Products என்று சொல்லி ஒரே நிறுவனமாக இணைத்து இப்போ அதுதான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மொத்தத்தில் இது வந்து Tata Consumer Products எல்லாத்தையும் இணைத்து டாடா குரூப்பினுடைய FMCG விங்காக ஒரு ஃபிளாக்ஷிப் கம்பெனி அப்படிங்கிற ரேஞ்சில் இது இப்போ இருக்கு. இந்த நிறுவனத்துடைய வணிக பிரிவுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பார்த்ததான். டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ்ல டாடா பிவரேஜஸ் தனியாக இருக்கிறது, ஃபுட்ஸ் தனியாக இருக்கிறது. பிவரேஜஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு டீயாக இருக்கட்டும், காஃபியாக இருக்கட்டும், அதாவது கொடுத்து அதன் மூலமாக உருவாக்கக்கூடியதாக இருக்கட்டும், அதை தாண்டி ரெடி டு ட்ரிங்க் பிவரேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்கக்கூடிய அந்த கொக்கோ கோலா மாதிரிலாம் ரெடி டு ட்ரிங்க் தான். அந்த மாதிரி டாட்டா இருக்கக்கூடிய அந்த ஃப்ளேவர்டு மில்க்ஸாக இருக்கட்டும், அதை தாண்டி மில்க் ஷேக்ஸ், அதை தாண்டி ஜூஸ், இது எல்லாத்தையும் வந்துட்டு அந்த ரெடி டு ட்ரிங்க் அப்படிம்பாங்க. இது எல்லாம் ஒன்றாக இந்தியாவிலும் இருக்கட்டும், அமெரிக்கா, இங்கிலாந்து எல்லாத்திலையும் சேர்த்து பிவரேஜஸ் அப்படிங்கிற டிவிஷனுக்கு கீழே வருது. ஃபுட் அப்படிங்கிற டிவிஷனுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்லக்கூடிய அந்த டாடா சம்பன் அப்படிங்கிற பிராண்ட் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா பல பிராண்ட்ஸ் மூலமாக வரது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. டாடா சால்ட்டு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெட்லி ஏற்கனவே நம்ம பேசணும், 8 o'clock அப்படிங்கிற பிராண்டு, டாடா சம்பன் அப்படிங்கிற பிராண்டு கீழே தான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஃபுட்டில் அரிசியில் பருப்பு, எல்லா வகையான பருப்புகளாக இருக்கட்டும், மற்ற ஸ்பைசஸ், மற்ற மசாலா, இது மாதிரியான பொருள்கள் எல்லாத்தையும் டாடா சம்பன் அப்படிங்கிறதுல ஃபுட் அப்படிங்கிற அந்த டிவிஷனாக அவங்க பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியாவிலும் மற்ற நாடுகளையும் சேர்த்து இரண்டே பெரிய டிவிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, பிவரேஜஸ் அப்படிங்கிற இந்த இரண்டு செக்மெண்ட்ஸுக்குள்ள அடைச்சி இவங்க வந்துட்டு வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய முக்கியமான ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசிவ் கேஷ் ஃப்ளோ இருக்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இப்போ விரிவடையணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இவங்க தனியாக ரிசர்ச் பண்ணி இல்லாட்டி தனியாக ஒரு பிராண்ட் எடுத்து அதை வந்து பிரபலப்படுத்துறது, அதையெல்லாம் தாண்டி என்ன செஞ்சிருவாங்கன்னா ஏற்கனவே பிரபலமாக இருக்கக்கூடிய பிராண்ட் அக்வயர் பண்ணுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு நம்ம இந்த டெட்லி அப்படிங்கிறது பார்த்தோம், அதை வாங்கிட்டாங்க. ஏற்கனவே அதை அவங்க தான் தேர்ந்து தொடங்கினாலும் அதை அப்படியே வாங்கிட்டாங்க. அப்படியே இல்லாமல் 8 o'clock அப்படிங்கிற பிராண்டை யூஎஸ் வந்துட்டு ஏற்கனவே ஃபேமஸாக இருக்க பிராண்டை அப்படியே வாங்கிட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஃபுட்ஸ், ஆர்கானிக் இந்தியா அப்படிங்கிற இரண்டு பிராண்ட் வாங்கியிருக்காங்க. கேபிட்டல் ஃபுட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் சாப்பாடு வகைகள் இந்தியாவில் பிரபலமாக இருக்கிறதுனால அதற்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்பைசஸ், அதற்குரிய அந்த சாஸ், இதெல்லாம் வந்து விற்கக்கூடிய சிங்ஸ் சீக்ரெட் அப்படிங்கிற பிராண்ட் அவங்களுடையது. அவங்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்மித் அண்ட் ஜோன்ஸ்னு சொல்லி இத்தாலியன் பிராண்ட், இத்தாலியன் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த பாஸ்தா, பீட்சா, இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சாசஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு இவங்க வந்து தயாரித்து வித்துட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு பிராண்டோட மிகவும் பிரபலமாக இருந்த அந்த நிறுவனத்தை அப்படியே இவங்க அக்வயர் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி ஆர்கானிக் இந்தியா ஃபுட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கானிக் அந்த ஒரு இண்டஸ்ட்ரி இப்பவும் ரொம்ப மிகவும் பெயர் பெற்று வருகிறது. அதற்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி நுழையிறது அப்படிங்கிறது இவங்க தனியாக உருவாக்காமல் அந்த பேர்லேயே வச்சுக்கிட்டு இவங்க அப்படியே அதை அக்வயர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ உங்களுடைய கேஷ் ஃப்ளோ ரொம்ப வந்து அற்புதமாக இருக்கிறதுனால எதிர்காலத்தில் உங்களுடைய எக்ஸ்பேன்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாகவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிராண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்படியே அக்வயர் பண்ணிட்டு இவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் போட்டுக்கிட்டு நல்ல ப்ராஃபிட் மார்ஜின் வந்தால் போதும், அவ்வளோதான் இவங்களுடைய எதிர்பார்ப்பு. செப்டம்பர் 2024 முடிந்த காலாண்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இவங்ககிட்ட இருந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்து, ஆனால் அவங்க ஜூனில் என்ன இருந்ததோ அதை விட கொஞ்சம், அதாவது ரொம்ப மோசமாக இறங்கவில்லை. ஆனால் ரெவென்யூ கொஞ்சம் குறைந்திருந்தது, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்துட்டு குறைஞ்சிருச்சு கொஞ்சம். அப்படிங்கிறதுனால அந்த ஒரு ஏமாற்றத்தினால மிகவும் வெகுவாக இறங்கி விட்டது.
ஆனால் இவங்களுடைய அட்வான்டேஜ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ. அதை இப்போ நான் எடுத்துக்காட்டோட காட்டுறேன். ஏன் இது வந்து ரொம்ப டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய மொத்த கன்சாலிடேட்டட் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 4000 கோடி இருக்கு இல்லையா? அதில் இந்தியா பிவரேஜஸ் அந்த பானங்கள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1380 கோடி. இந்தியா உணவுகள் அந்த பிஸ்னஸுக்கு கீழே வர்றது 1300 கோடி. கிட்டத்தட்ட இந்த இரண்டும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து 2600 கோடி, கிட்டத்தட்ட பாதிக்கும் மேலே. ஆனால் இரண்டுமே 50-50 விழுக்காட்டு ரெவன்யூக்கான அந்த கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ஸோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட டிவிஷனை மட்டும் மிகவும் நம்பி இருந்து அந்த சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியர் ஆகவோ இல்லாட்டி அந்த கான்சன்ட்ரேஷன் ரிஸ்கோ இல்லாமல் இதையும் தாண்டி இந்த 2600 கோடியை தாண்டி இன்டர்நேஷனல் பிஸ்னஸ்ல கூட ஒரு 1000 கோடி இவங்க வந்துட்டு வருமானம் ஈட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதில் கிட்டத்தட்ட ஒரு 25 விழுக்காடு வந்து இதிலிருந்தும் வருகிறது அப்படிங்கிறது மிக மிக நல்ல விஷயம். ஏன்னா குளோபலாக அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் இந்தியா பிஸ்னஸ் காப்பாற்றலாம், இந்தியாவில் மட்டும் அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கும்போது குளோபல் பிஸ்னஸ் காப்பாற்றலாம். இரண்டுமே அட் டயத்தில் வருது அப்படின்னு சொன்னால் எல்லா பிஸ்னஸுமே அஃபெக்ட் ஆகும். ஸோ பொதுவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ இவங்களுடைய அந்த மார்ஜினையும் அவங்களுடைய ரெவன்யூ வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஹோல்டை கொடுத்துருக்கு. அந்த ஹோல்டு கொடுத்துருந்தாலும் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து கிட்டத்தட்ட 16 விழுக்காடு சென்ற காலாண்டுக்கும் இந்த காலாண்டுக்கும் குறைந்து விட்டது. அதாவது சென்ற இதே காலாண்டு அந்த முந்தின வருடத்துலையும் இப்பயும் குறைஞ்சிட்டதுனால அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வந்துட்டு கொஞ்சம் பொய்யானதால மார்க்கெட் கொஞ்சம் அப்செட் ஆகி கொஞ்சம் இறங்கி விட்டது. ஆக்சுவலாக ஹாஃப் இயர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபைனான்சியல் 2025 இது எல்லாமே இறங்கி விட்டது. அதாவது அட்லீஸ்ட் குவார்டர்லேயாவது பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்டில் வந்துட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இயர் ஆன் இயர் வந்துட்டு அந்த போன ஹாஃப் இயருக்கும் இந்த ஹாஃப் இயருக்கும் கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் இதாயிட்டதுனால இங்கே இந்தியாவில் வந்து இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிபிஐ என்று சொல்லக்கூடிய கன்சியூமர் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே வந்துட்டு மிகவும் கொஞ்சம் அடிபட்டதுனாலையும் இங்கே விலைகள் கூடுது, அதனால கன்சூமரிசம் கொஞ்சம் குறைஞ்சி கன்சம்ஷன் பேட்டர்னே கொஞ்சம் மாறுறதுனால அதை தாண்டி இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு இந்த காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத கால சூழ்நிலைகளால் நிறைய வந்துட்டு இந்த கன்சூமர் பிஸ்னஸ் எல்லாமே கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான், இருந்தாலும் மார்க்கெட் எதிர்பார்க்கல அப்படிங்கிறதுனால அது வந்து இறக்கி விட்டுருச்சு. இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 98 கோடி பங்களிப்பு வச்சிருக்காங்க. நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் 900 ரூபாய் வித்துட்டு இருக்கு. மார்க்கெட் கேபிடலைசேஷன் வந்து 90,000 கோடி, ஒரு large cap company. EPM method பார்த்தீங்கன்னா இதுக்கு அவ்வளவு பக்கா வராதுன்னு அது ஒரு குரோத் கம்பெனி இல்லையா. இதனுடைய அண்மையில் இருக்க ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1600 கோடி, 2024 அது குறைந்திருக்கிறது நெட் ப்ராஃபிட். அது ஆவரேஜாக எடுத்தோம்னா 900 கோடி வரைக்கும் வருது. அதை வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டெட்டை மட்டும் கழிச்சோம் அப்படின்னாலே 129 ரூபாய் தான் வருது. இன்னைக்கு விற்கக்கூடிய 900 ரூபாய் எங்கேயுமே பக்கத்தில் வர முடியாது. இது ஒரு நல்ல நிறுவனம். இவங்களுக்கு லயபிலிட்டிஸ் பாரோயிங்ஸை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டாம்னு நினச்சோம்னா 164 ரூபாய் வருது. அந்த வகையில் கூட இது அந்த அளவுக்கு அட்ராக்டிவான ப்ரைஸ் வேல்யூஷனில் இல்லை. ஈவன் இப்போ 2023 வந்து 1200 கோடி ரூபாய் லாபம் ஈட்டுவாங்கன்னு நினச்சா கூட 200 ரூபாய். ஏன்னா அதான் சொன்னேன், இது வந்து க்ரோத் ஃபேக்டர். இதனுடைய பி ரேஷியோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ஃபார்வர்ட் பின்னு சொல்லக்கூடிய எதிர்காலத்தில் எப்படி வரும் அப்படிங்கிறத நம்பி இவங்க வந்து செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. பஃபட் மெத்தட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 23 விழுக்காடு வளர்ச்சி அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஏற்றக்கூடியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய net profit over the course of 5 years CAGR பார்த்தீங்கன்னா 13, 175லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி நஷ்டத்தில் இருந்திருக்கு ஏதோ ஒரு எக்ஸப்ஷனல் ஐட்டம்ஸ்னால, அதனால 175 கோடி வளர்ந்த மாதிரி இருக்குது. பட் இது வந்து 13, 19, 19, 23, ஸோ 23 விழுக்காடு அப்படிங்கிறது ஓரளவுக்கு அக்ரியபிளான ஒரு வளர்ச்சியாக தான் தெரியுது. 20% கூட குறைச்சி பார்க்கலாம். ஆனால் என்ன நீங்கள் குறைச்சி கூட்டி பார்த்தாலும் இந்த ப்ராஃபிட் 1150 கோடியை வச்சு பார்த்தால் கூட இதனுடைய மதிப்பு வந்து அது 300 ரூபாய் தான் வருது. அதாவது ஈவன் 1/3 தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெப்டை இங்கேயும் நம்ம வந்து தூக்கிடுவோம். அதே நேரத்தில் இந்த ப்ராஃபிட்டை வந்து 1200 கோடினே மாற்றிடுவோம். அப்படி மாற்றினா கூட 450, இதுக்கும் பாதி விலையில தான் இருக்குது. ஏன் அப்படின்னா 24 விழுக்காடு வளர்ச்சி அப்படிங்கிறத எதிர்பார்த்துருக்காங்க இல்லையா நிறுவனங்கள். அதாவது முதலீட்டாளருடைய வளர்ச்சி, முதலீடு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா ஓவர் the course வந்து இதனுடைய 50 விழுக்காட்டு வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பில் நடந்துட்டு இருக்கு. அப்படி போட்டால் தான் இதனுடைய இப்போ இருக்கக்கூடிய விலைக்கே வந்துட்டு ஈக்குவலாக வருது இல்லையா. அதனால தான் இது இன்வெஸ்டருடைய எதிர்பார்ப்பு இந்த நிறுவனத்தில் மிகவும் மிகுதியாக இருக்கிறது. அந்த அளவில் இருக்கிறதுனால தான் இது வந்துட்டு இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாங்க, கொஞ்சம் ஸ்லிப் ஆனால் கூட மிகவும் இறக்கவும் செய்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி நிறுவனங்கள் வளர்ச்சி அதிகமாக இருந்தாலும் நல்ல விலைக்கு வழங்கும் போது மட்டும்தான் அந்த சின்ன சின்ன ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் கூட மார்க்கெட் ரியாக்ட் பண்ணதை நம்மளால் வந்துட்டு பாதுகாத்துக்க முடியும். இப்போதைக்கு நம்ம பார்க்குறபடி இது நல்ல ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். இது வழக்கமான டிஸ்க்ளைமர் தான். நாங்கள் வந்து செபி அப்ரூவ் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் நாங்கள் சொல்கிறோன்னு எதையும் வாங்காதீங்க. நீங்களே ஆராய்ச்சி செஞ்சு வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடிந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.